ஸ்ரீ அன்னபூரணி ஸ்தோத்திரம். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹ. இதனுடைய அர்த்தம், அன்னபூர்ணே சதாபூர்ணே, அன்னம் சம்பூர்ணமாக உள்ள தாயே, சங்கர பிராண வல்லபே, எப்பொழுதும் முழுமையாக நிறைந்த ஜெகதம்பா, எந்நேரமும் இந்த தாயின் பொக்கிஷ சாலை காலியாவதில்லை. ஞான வைராகிய சித்தியர்த்தம், உயிருக்குயிரான பிரியமான தேவி, அவள் பதிவிரதையாதலால் கணவரின் பெயரை துதித்தால் பரவசப்படுவாள். பிக்ஷாம் தேஹீச்ச பார்வதி, ஹே பார்வதி, ஞான வைராகியங்கள் பெரும்படியாக எங்களுக்கு பிச்சை அளி அம்மா. நாமே சம்பாதித்து சமைத்து சாப்பிடுகிறோம் என்ற கர்வம் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அம்மா போட்ட அன்னம் என்ற பாவனை வாத்சல்யத்தையும் மாதுரியத்தையும் சேர்த்து அமிர்த குணத்தை அளிக்க வல்லது. அதேபோல் உலகங்களை எல்லாம் பெற்ற தாயான ஜெகதம்பாள் ஒவ்வொரு நாளும் உணவு உண்ணும் முன்பு நம் நினைவுக்கு வருவதால் அம்மாவின் வாத்சல்ய உணர்வை வாழ்க்கை பூராவும் அனுபவிக்க முடியும். ஜெகதம்பாலே பிரகிருதி எனப்படும் இயற்கை. இந்த பிரகிருதி அன்னத்தில் பண்டகசாலை, அதுவே அன்னபூர்ணா. பால் சோறு தரும் அம்பிகை. காசியில் இருக்கும் அன்னபூரணி அன்னம் அளிக்கும் தாயாக திகழ்கிறாள். கையில் பால் சோறு நிறைந்த பாத்திரமும் கரண்டியையும் ஏந்தி நிற்கும் இவளை வழிபட்டால் வாழ்வில் உணவுக்கு குறைவிருக்காது. திருமூலரின் திருமந்திரமும் அன்பே சிவம் என்று கூறுகிறது. அறிவான தெய்வமே என்று தாயுமானவன் சிவபெருமானை குறிப்பிடுகிறார். இந்த அன்பும் அறிவும் பெற விரும்பினால் அன்னபூரணியை வழிபட வேண்டும் என்கிறார் ஆதிசங்கரர். இயற்கை அனைத்தும் பரமேஸ்வரியின் சக்தி, அதுவே சங்கர பிராண வல்லபா. பவித்திரமான இந்த எண்ணங்களோடு உணவை ஏற்பவன் உணவை எதற்காக உண்ண வேண்டுமோ அதை அறிந்தவனாகிறான். அதுவே ஞான வைராகி சித்தியர்த்தம். ஞானமும் வைராகியமும் பெறுவதற்காக அன்னத்தை உண்ண வேண்டும். அதிலில்லாமல் வயிறு நிறைய தின்று பெரிதாக ஏப்பம் விடுவதற்காக அல்ல. நாம் உண்ணும் உணவு அறிவை சைதன்யத்தோடு கூடியதாக செய்து நல்ல ஞானத்தை அளிக்க வேண்டும். அந்த ஞானத்தின் மூலம் எது உண்மை எது பொய் என்று உணர்ந்து பெரிய துக்கங்களையும் விருப்புட வெறுப்புகளையும் நீக்கி தெய்வீக அனுபவம் பெற வேண்டும். அதற்காகத்தான் உணவை ஏற்பது இத்தனை ஆழமான ஞானம் இந்த ஸ்லோகத்தில் உள்ளது. காசி கஷேத்திரத்தில் அன்னபூரணி விஸ்வநாதர் கொலு வீற்றிருக்கிறார்கள். அன்னபூரணி உணவு பரிமாறுவதாகவும் ஈஸ்வரன் பெறுவதாகவும் அங்கு வழிபட வருகிறது. இது நம் அனைவருக்கும் பரிச்சயமான சித்திரப்படம்.
இயற்கையிலிருந்து பிரகிருதி தாயாராக ஆகாரத்தை முதலில் ஈஸ்வரனுக்கு சமர்ப்பித்து அதன் பின் நாம் சாப்பிட வேண்டும் என்று போதனையே அன்னபூரணி விஸ்வநாதருக்கு அன்னமிடும் காட்சியில் பொதித்துள்ள அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லி வந்தால் நம் வீட்டில் வறுமை வராது, செல்வம் பெருகிக் கொண்டே போகும்.